எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இப்போ கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க ஐயா.
ஒவ்வொருத்தரும் காலையில இருந்து ஒவ்வொரு ராசி பலன் சொல்லியிருக்காங்க.
சரிங்க ஐயா.
கும்பராசிக்காரர் வந்து உங்களோட பலனுக்காக எல்லாம் நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல காத்துட்டு இருக்காங்க, லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க, யூடியூப்ல பார்த்துட்டு இருக்காங்க, உலகம் பூரா ராஜநிலை பார்த்துட்டு இருக்காங்க.
சரிங்க ஐயா.
ஒரு தங்களிடம் வந்து ராசி பலன் சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
என் குருவே சரணம். RajanilaiTV உறவுகளுக்கும், என் குருமா ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், என் ஆஸ்தான குரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் இந்த ராசி பலன்களை தொகுத்து வழங்க வந்திருக்கிறேன். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். கும்பராசி அன்பர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லி பலன்களுக்கு போவோம். கும்பம் என்றாலே ஒரு பணியை அவரிடம் தந்துவிட்டு நிம்மதியாக உறங்கி விடலாம். அந்த பணி செவ்வனே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் கும்பத்திற்கு உண்டு. எல்லோரும் அதை பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு சிறந்த அறிவாளி, சிறந்த உழைப்பாளி, சிறந்த சோம்பேறி, இந்த மூன்று பட்டமும் யாரை சேரும்னா கும்பத்தை தான் சேரும். ஏன்னா தூக்கம்னாலும் அப்படி தூங்குவாங்க, வேலைனாலும் அப்படி செய்வாங்க, உழைப்புனாலும் அப்படி உழைப்பாங்க. கடின உழைப்புக்கு பேர் போனவங்க கும்பம்தான். ஆனால் வந்து எளிமைவாதிகள், தற்பெருமையே கொஞ்சம் விரும்பாதவங்க, வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அது போன்ற அமைப்புகள் கொண்டவங்க அந்த கும்பராசிக்காரங்க. இந்த கும்பத்திற்கு சனிப்பெயர்ச்சி என்ன செய்யும்? நான் பார்த்த வரையில் கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு 23 மாதங்களாகவே பட்ட கஷ்டங்கள் துயரங்கள்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிருங்க. இன்றைய தினம் ஒரு நல்ல நாள், சுபிட்சமான விஷயம். 2 மாதங்களுக்கு முன்பாகவே சனி தன் காலை அடுத்த நட்சத்திரத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுதே சிறப்பான பலன்களை தந்து கொண்டிருக்கார். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் படாத பாடுபட்டிருந்தாங்க. இப்ப தனியா தன் தொழில் அமைப்பை விட்டு போன தொழிலே பிடிச்சு வைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து நிற்கிறாங்க. அப்பனா இந்த சனி பகவான் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காருங்கிறது கண்கூடாவே தெரிகிறது. அதுபோல இந்த அவிட்ட நட்சத்திரம் சதயம், இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இந்த திருமண வாழ்வில் உறவில் இருந்த சிக்கல்கள் அல்லது திருமண வாழ்வில் முரண்பாடுகள் இது அத்தனையுமே வந்து இப்போ தீர்ந்து மறுமணம் அல்லது திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. என்ன ஒரு விஷயம்னா இவங்க என்ன செய்யக்கூடாது அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா ரெண்டாம் இடம் நம்மளோட ராசி அதிபதி இரண்டாம் இடத்துக்கு போறார், அவரே தான் விரயஸ்தானாதிபதி. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அன்றாட தேவையுள்ள ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்தால் ஜெயிக்கலாம். வாங்கி போட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு விற்கணும் அப்படிங்கிற பொருள் தேர்ந்தெடுக்க கூடாது. இல்லை அசையும் அசையா சொத்துக்கள் மேல, அசையா சொத்துக்கள் மேலதான் முதல்ல நம்மளோட பங்களிப்பை செய்யணும். அப்படி பண்ணும்போது தான் மிகப்பெரிய வெற்றியும் ஏற்றமும் கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா சனி பார்க்கிறத விட அடுத்தடுத்து வர பெயர்ச்சிகள் வந்து மிகுந்த ரொம்ப அற்புதமா இருக்கு. எப்படி சொல்றதுன்னா, எனக்கு அதிகமா பிடிச்சதே கும்பராசிக்காரங்களை தான். அவங்க கிட்ட எது செய்தாலுமே ஒரு பணியை கரெக்டா செஞ்சு முடிப்பாங்க. அவங்க கிட்ட சாப்பிட்ற முறை கூட கத்துக்கலாம், எப்படி சாப்பிடணும், அந்த சுத்தம், கை சுத்தம், ரொம்ப கையை அடிக்கடி கிளீன் பண்ணிட்டு இருக்குது. இவங்களெல்லாம் இந்த கொரோனா டைம்லாம் பார்த்தோம், ஏற்கனவே நாங்க செஞ்சதான் நீங்க சரின்னு சொல்ற மாதிரி இருக்கும். இப்போ மற்ற எதை பத்தியுமே நம்ம பேசிக்க தேவையில்லை. ஏன்னா இப்போ வெளிநாடு வாழ்க்கை அல்லது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வருமானம் அல்லது இந்த கும்பராசி மாணவ கண்மணிகள் வந்து கண்டிப்பா வெளிநாட்டு படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் வெற்றியோட அது மருத்துவத்துக்கு போய் படிக்கக்கூடிய அமைப்பு இந்த கும்பராசி புரட்டாதி நட்சத்திரங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அது அவங்க செய்வாங்க நல்லாவே, அதுலேயும் வெற்றி அடைஞ்சு வருவாங்க. என்னடா சனி ஏற்ற சனி நடக்கும்போது இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு தவறான கண்ணோட்டத்துக்கு போகாதீங்க. ஏழரை சனி நடக்கும் பொழுதுதான் ஒருவருக்கு திருமணம் நடக்கும். திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் அப்போதே கிடைக்கும். வேலை வாய்ப்பும் அப்போதுதான் கிடைக்கும். கடன் உருவாக்கி கொடுப்பார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. கடன் என்ன கடன், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கடனை அவர் உருவாக்கி தராரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா கும்பத்தை பொறுத்த வரையில பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற ஸ்தானத்தை தான் வந்து சனி பகவான் பார்க்க போறார். நாலுனாவே காலபுருஷனுக்கு இரண்டாவது இடம். அப்ப இரண்டாவது இடமும் நாலாம் இடமும் சேரும்பொழுது கண்டிப்பாக நடத்துனர் அல்லது ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்கிறவர்கள் கண்டிப்பாக அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரிவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு இந்த நாளில் சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி தருகிறார். ஏன்னா அந்த சனி பயிற்சியோட ஹைலைட்டே உங்களுக்கு கும்பராசிக்காரங்க இதுல கண்டிப்பா அதுல போய் நீங்க ரீச் ஆயிடுவீங்க. ஒரு அரசாங்க வேலைக்குள்ள போய் ரீச் ஆகி ரொம்ப விஷயங்கள்ல திடகாத்திரமா ஆயிடுவீங்க. இப்போ வந்து கடன் இருக்கு கடன் இருக்குன்னு புலம்புவீங்க, கடனை விட்டுருங்க. கடன் தீருதோ இல்லையோ கடனுக்கான பிரச்சனை தீரும். அசையா சொத்து பூர்வீகமா ஒரு 10 ஆண்டுகளா ஒரு வழக்கு நடக்குது, எனக்கு நிலத்தகராறு இருக்குன்னா அந்த தகராறு முடிஞ்சு உங்களுக்கு அந்த சொத்து வந்துடும். இந்த கடை இப்ப சனி பயிற்சி ஆயிடுச்சுங்களா, இந்த 3 மாதத்துக்குள் பாருங்க உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி உங்க பேருக்கு மாறி நிற்கும். இதுதான் வந்து இன்றைய உங்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்குற ஒரு பலன். அதுவும் இல்லாம காலபுருஷனோட 6வது வீட்டை பார்க்குறது 8ஆம் வீட்டை பார்க்கறதுனால என்ன, ஒரு சிலரோட தாய் காரகங்கள், அதாவது தாயார் வழியில மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு. அது வந்து நோய்க்கான தீர்வும் உண்டு. இப்ப கும்பராசியில் இருக்கிற சில பேருக்கு வந்து உடல் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த ஃபைனல் கார்டு பிரச்சனை, நரம்பு பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமா நோய்க்கான தீர்வு கிடைக்கும். நோய் தீரும்ன்றதை விட நோய்க்கான தீர்வு கிடைத்தாவே முதல் வெற்றின்னு எடுத்துக்கோங்க. அந்த முதல் வெற்றி எப்படின்னா, நமக்கு இருக்கிற விஷயங்கள் எப்போதுமே அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தொழில் மூலம் சேமிப்பு, இத்தனை ஆண்டு காலமாக மிகப்பெரிய தொழில்களை நடத்தி கொண்டிருந்தாலும் பூசாத வீட்டில் குடியிருக்கக்கூடிய அமைப்பு கும்பத்திற்கு உண்டு. சிறிய அளவிலான வீட்டில் வசிப்பார்கள், ரொம்ப பிரம்மாண்டமா வசிக்க முடியாது. இந்த இத்தனை ஆண்டுகள் அதான் கொண்டு போயிட்டு இருக்கும். சிறந்த மக்கள் செல்வம், மிகுந்த பொருள் செல்வம், இது அத்தனையும் கொடுத்து வாழ்க்கையை மேன்மேலும் வளப்படுத்தி கொண்ட அமைப்பு இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி புது தொழில்கள், என்ன தொழில் செய்யலாம், இப்ப நல்லா ஆயிடுச்சு நேரம், என்ன தொழில் செய்யலாம், உயிரின வளர்ப்புகள் ஈடுபடலாம். அதுதான் உங்களுக்கு மெயின் ஹைலைட். உயிரின வளர்ப்புல ஈடுபடும் போது நீங்க ரொம்ப ஒரு உச்சத்துக்கு போயிருவீங்க. அதுவும் இல்லாம இந்த சனி குருவின் வீட்டுக்கு பயணம் பண்றார். குருவோட வீடு உங்களுக்கு தனஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடம், புரியுதுங்களா? அவர் தான் இப்ப 4ஆம் இடத்துல இருக்கார். அதனாலதான் உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட உதவிகள் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட பணிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கும்பராசியில் இருக்கிறவங்க வந்து மேக்சிமம் வந்து இப்போ அரசு சம்பந்தப்பட்ட தேர்வுகள், இப்போ குரூப் 1, குரூப் 1 இந்த மாதிரி நிறைய அரசு சம்பந்தப்பட்ட தேர்வுகள் எழுதும்போது கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு உன்னதமான ஒரு மதிப்பெண் பெற்று ஒரு உயர்ந்த இடத்திற்கு அரசு பதவிகள் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்களோட வாழ்க்கையில நமக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் கிடைக்கும். இந்த டைம்ல வரும், ஆஃபர் வரும். அந்த ஆஃபரை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த சீட்டு, டிஜிட்டல் கரன்சி அதுக்குள்ள போவாங்க. அதுக்குள்ள போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது அப்படின்னா, இப்ப தனஸ்தானத்துல இன்னும் நிறைய கிரகங்கள் இருக்கு, 5 கிரக சேர்க்கை இருக்கு, சனி அங்க போறாரு, அவ்வளவுதான். ஆனா அங்க இருக்கிற ராகு பகவான் உங்களை ஆசையை தூண்டி விடுவார். கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைப்பார். இப்ப கடல் கடந்து ஒரு வணிகத்தை செய்யறோம் அப்படின்னா அது ஆன்லைன்ல பண்ணலாமான்னு ஒரு ஆசையை தூண்டி விடுவார். அதுக்குள்ள போகவே கூடாது. ஆனா அப்ப அரசாங்க வெளிநாட்டுல இருந்து உதவிகள் வரும், பணம் வரும்னு சொல்றீங்கன்னா நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி புதன்கிற காரகத்துவம் வந்து உங்களுக்கு நேரடியா உங்களோட இன்னைக்கு தேதிக்கு அந்த ஸ்தானத்திலே இருக்கிறதுனால தொழிலை வந்து என்ன செஞ்சா தெளிவாகுவோம் அப்படிங்கிற வரும். அதே மாதிரி நண்பர்கள் வழியில் இப்ப நிறைய பேர் என்னன்னா கும்பத்தை பொறுத்தவரையும் நண்பர்களா இருக்கிறவங்ககிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க, கடன் வாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு வீட்டுக்கு வந்துருவாங்களோ, இல்லை அவங்க வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி தவறான எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். நீ நேரடியா பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி இப்ப விபத்தினால் பணம் வருவது கும்பத்துக்கு உண்டு. எப்போவோ நடந்துச்சுங்க, கேஸ் போயிட்டு இருந்தது, இப்பதான் முடிவுக்கு வருது, ஒரு சிறு தொகை தானே வருதுன்னா அதுவும் வந்துடும். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா வரும்போது ரொம்ப எல்லாமே கிடைக்கும் இல்லைங்களா? அதுவும் குறிப்பா சொல்லும்போது கும்பராசியின் மனைவியின் வழியில் கண்டிப்பாக ஒரு பொருளாதார ஏற்றம் மாற்றம் நிச்சயம் உண்டு. அந்த பொருளாதாரம் வரும்போது நீங்க ஒரு மண்ணில், அதாவது இப்போ ரியல் எஸ்டேட் பண்றோம் அப்படின்னு இல்லாம நீங்களாவே அந்த ஒரு மண்ணை நீங்க வாங்கி போட்டுடலாம். இப்போதைக்கு போட்டு வச்சீங்கன்னா போதும், அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி தந்தை ஸ்தானம், இந்த தந்தை ஸ்தானத்தை வந்து இப்ப குரு பார்த்துக்கிட்டு இருக்கு. தந்தை வழியில், தந்தையோட பூர்வீக வழியில் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி அது உங்களை வந்து சேரும். அந்த கும்பத்துக்கு வந்து எதுவுமே இல்லை, என் கையில எதுவுமே இல்லைன்றது மாதிரி இருக்காம எல்லாமும் கிடைத்து விட்டது அப்படின்னு இருக்கிற தன்மைக்கு நீங்க வந்துடுவீங்க. அதே மாதிரி உங்களோட அன்றாட கடமைகள் இப்ப சொன்னீங்களா, நீங்க சிறந்த அறிவாளி, சிறந்த உழைப்பாளி, ஆனா சிறந்த சோம்பேறி. அந்த மேனேஜ்மெண்ட்டு வரமாட்டீங்க. ஒரு 5 மணிக்கு எழ வேண்டும் அப்படின்னா நீங்க 5 மணிக்கு வந்துருச்சிட்டீங்க அப்படின்னா அன்றாட பணிகளை செய்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஏன்னா சனியின் காரகத்துவமே உழைப்பு தான். ஏன் 23 மாதமா முடங்கினீங்க அப்படின்னா இந்த கும்பத்துல இருக்கிற 90% பேர் முடங்கலை, புரியுதுங்களா? மாறாக 10% பேர் தான் முடங்கி இருக்கிறாங்க. 90% அவங்க உழைச்சிக்கிட்டே இருக்கிற கும்பராசிக்காரங்க நல்லா தான் இருந்தாங்க, புரியுதுங்களா? நான் ஒரு என்னோட பணியை நான் டேபிள்ல தான் தேடுவேன், நாற்காலியில அமர்ந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியம் இல்லாம போச்சு. மித்தபடி அந்த உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓடிக்கொண்டே இருந்தவர்களுக்கு சரியா சனீஸ்வர பகவான் கொடுத்துதான் இருக்காரு. ஏன்னா உலகத்திலேயே இந்த கிரகத்தன்மையிலேயே அதி உன்னதமான ஒரு வாழ்க்கையை வளப்படுத்துகின்ற ஒரே கிரகம் சனீஸ்வரர் மட்டும்தான். இந்த சனியை பார்த்து பயந்துக்கவே கூடாது. அவருனால உயர்ந்தவங்க அவரை வந்து ஒதுக்கி உதாசனப்படுத்த முடியாது. ஏன்னா அவர் வந்ததால தான் கும்பராசிக்கு திருமணமே நடந்தது, புரியுதுங்களா? அவர் வந்ததால தான் திருமணத்துக்கு அப்புறம் பாக்கியத்தை கொடுத்துட்டார். இப்போ பொருள் தொழிலையும் கொடுத்துட்டார். அப்ப தொழிலை கொடுத்தவர் என்ன பண்ணுவார்? அடுத்து புகழையும் கொடுப்பார். இழந்த புகழை மீண்டும் பெறுவீர்கள். இதுதான் ரொம்ப ஒரு ஹைலைட். இழந்த புகழை மீண்டும் பெறுவீர்கள். அந்த அமைப்பு உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அமைப்பு ஓடும்போதே நீங்க சிறப்பாக தானே இருக்கும். அதே மாதிரி சனீஸ்வர பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு வீட்டிலிருந்து 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற விஷயம் என்னன்னா, தேவையற்ற முறையற்ற உறவுகளின் பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நலம். ஏன்னா நீங்க உங்ககிட்ட ஒரு 10 கேள்வி கேட்டாலே 2 கேள்விக்கு தான் உங்களால் பதில் தர முடியும். மீதி 8 கேள்விக்கு நீங்க பதில் தர மாட்டீங்க. ஏன் தர மாட்டீங்கன்னா தவிர்த்துருவீங்க. அந்த பதிலை தவிர்க்கும் போதே நீங்க தெரிஞ்சுக்கலாம் அது தேவை உள்ளது தேவையில்லைன்னு. இப்போ கும்பத்தை பத்தி ஒண்ணுமே இல்லைங்க. வெறும் பாத்திரமா சொம்பா இருக்கிறவரெல்லாம் அது வெறும் சொம்பு தான். அதுக்குள்ளே கங்கையை அடைத்து அதில் மந்திர உச்சாரணம் செய்து ஒரு மாயிலையின் மீது வைத்து அது மாரி ஒரு தேங்காயை வச்சாதான் கும்ப கலசமா உருவாகுது. அப்போ இந்த கும்பம் வந்து மந்திர எந்திர தெய்வீக சக்தியை தன்னகத்தை ஈர்க்கக்கூடிய ஒரே ராசி கும்பம். அப்ப இந்த கும்பராசிக்காரங்க என்ன செய்யணும்? தெய்வீக வழிபாட்டுக்குள்ள வந்துடணும். தெய்வீக வழிபாடுனா நான் வேஷம் கட்டின்னு ஆட சொல்லல, ஆத்மார்த்தமா என் குலதெய்வம் இருக்கிறது, ஆத்மார்த்தமா என்னுடைய தெய்வம் எனக்கு பணிபுரிகிறது அப்படின்னா உங்களுக்கு எல்லா வேலையும் செய்யும். ஏன்னா குருவின் அனுகிரகம் கிடைச்சாச்சு. சனியை பொறுத்தவரையிலும் சனி குருவோட வீட்டுக்கு போகும்போதே சனி இப்போ உங்ககிட்ட இருக்கும்போது என்ன பண்ணிட்டாரு? அழுக்காக்கிட்டாரு. மகரத்துல கொஞ்சம் அழுக்கானாரு, கும்பத்துக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் அழுக்கானாரு. இப்ப சுத்தப்படுத்திக்கு தான் கும்பத்துக்கு போயிட்டாரு. இப்ப கும்பத்துக்கு போகும்போது என்ன ஆகுது? குருவோட வீட்டு சனி போகும்போது எங்க குருமார்கள், இப்ப ஜோதிட சம்பந்தப்பட்ட குருமார்களையும் ஜோதிட சம்பந்தப்பட்ட குருமார்களையும் திருத்துறாரு. ஏன் திருத்துறாரு? இப்ப கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கும் பாத்தீங்கன்னா, எல்லா குருமார் யாரு ஒரிஜினல் குருமார் அப்படிங்கிற ஒரு தாக்கு வருது இல்லைங்களா? நட்சத்திரமா நட்சத்திரம் இல்லையான்னு வருதுங்களா? அது எங்கிட்ட இருந்து வருது? குரு சனியோட வீட்டுக்கு போகும்போது குரு அவர் என்ன பண்றாரு? குருவையும் சுத்தப்படுத்துவார். அப்போ அவர் போகின்ற இடத்தை கண்டிப்பாக சுத்தம் செய்து சரிப்படுத்துவார். இப்ப 5 கிரகம் சேர்ந்துருச்சு, 6 கிரகம் சேர்ந்துருச்சு, நோய் வந்துடும், கொரோனா வந்துடும், அது மாதிரி வந்து அதெல்லாம் இல்லை. அது அப்போ வந்து சனீஸ்வர பகவான் எங்க இருந்தார், குரு எங்க இருந்தார், இதுதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு அந்த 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 டாக்கு அந்த விஷயம் வர்றதுக்கு காரணமே யாரு? நம்மளோட குரு சனீஸ்வர பகவான் தான். ஏன்னா சனீஸ்வரனை பிடித்தோர் பங்கப்படார். ஏன்னா அவரை மாதிரி ஒரு உயர்ந்த கிரகம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி கும்பத்தை பொறுத்தவரை பொருளாதார முன்னேற்றம் அமோகமா வரும். கருப்பா கொஞ்சம் வரும், வெள்ளையா கொஞ்சம் வரும். கருப்பா கிடைக்கிறது உள்ள வைங்க, வெள்ளையா கிடைக்கிறது வெளியே செலவு பண்ணுங்க, அவ்வளவுதான். வெள்ளையா கிடைச்சா மண் வாங்கி போடுங்க, கருப்பா கிடைச்சா தங்கம் வாங்கி போடுங்க. ஏன்னா இப்போ வந்து ஏற்றம் உங்களை நோக்கி வந்துடுச்சு, அதை நீங்க பயன்படுத்தி கொண்டால் மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த கும்பத்தை பொறுத்தவரையில் இப்போ நீங்க வழிபட வேண்டிய விஷயம் எதுன்னா குலதெய்வம் மட்டுமே. ஏன் குலதெய்வத்தை வழிபடணும் அப்படின்னா, குலதெய்வம் வந்து சுகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கு. அப்போ குலதெய்வ வழிபாடு அல்லது காலபைரவர் வழிபாடு. நீங்க இந்த காலபைரவரையும் குலதெய்வ வழிபாட்டையும் பண்ணும் போதே அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவீங்க. காலையில 5 மணிக்கு நீங்க கண் விழித்து விட்டால் நல்லா தெரிஞ்சுக்கங்க, குருவோட வீட்டுக்கு போயிட்டார் அப்படின்னாவே சனி கிரகத்துக்கு சனி சம்பந்தப்பட்ட அவிட்டம், புரட்டாதி, இந்த நட்சத்திரக்காரங்கள், சதயம், இவங்கெல்லாம் வந்து வெளியில வந்துருவாங்க. இந்த சதயெல்லாம் வந்து உள்ள தூங்கிக்கிட்டே இருக்கு, அது எதுவுமே பண்ண மாட்டேங்குது, சோர்ந்து சோர்ந்து இருந்துட்டே இருக்கு. என்ன மன வாழ்க்கை பாதிப்பு, மனம் வந்து ரொம்ப லேசினஸா போயிட்டு இருக்கு. அவங்கெல்லாம் இப்போ ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி சனி பெயர்ச்சி உண்மையிலே பூஸ்ட். அடுத்தடுத்து வர பயிற்சிகள்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அளிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இந்த கும்பராசியை பொறுத்தவரையிலுமே டாப் மோஸ்ட் நீங்க தான். அது வந்து நான் கண்கூடாவே பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நிறைய துண்டப்பட்ட கும்பராசிக்காரர்கள்லாம் வந்து ரொம்ப ஹைலைட்டுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி என்னோட சேர்ந்த குருமார்களும் கும்பராசியில் இருக்காங்க. அவங்களும் இப்போ ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. எங்களை மாதிரி ஆட்களை வாழ வைக்கிற முயற்சிக்கு வந்துட்டாங்க. இப்போ குரு வீட்டுக்கு போகும்போது தானே இப்போ கும்பம் எங்கெல்லாம் வாழ வைக்க வந்திருக்காங்க. அது மாதிரி பலன்கள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த கும்பராசியோட பலனை என்ன சொல்ல வைத்த என் குருஜிக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா.
நன்றி, வணக்கம் ஐயா.